ஐம்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் பாமக கொடுத்த புகார், கோவையை ஸ்தம்பிக்க வைத்த திடீர் கூட்டம், நடந்தது என்ன? கோவை பீளமேட்டை தலைமையிடமாக கொண்டு my we three என்ற தனியார் மார்க்கெட்டிங் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் மைவி த்ரீ என்ற ஒரு யூடியூப் சேனலை நடத்தி வருகிறது. தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட சுமார் ஐம்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் பயனாளர்கள் உள்ளனர். இதற்கென்று தனியாக செயலி ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த செயலியை லட்சக்கணக்கானோர் பதிவிறக்கம் செய்து அந்நிறுவனத்தின் எண்பது பொருட்களை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த நிறுவனம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக கடந்த பத்தொன்பதாம் தேதி கோவை மாநகர குற்றப்பிரிவில் பாமக நிர்வாகி ஒருவர் புகார் அளித்திருந்தார். அப்புகாரின் பேரில் அந்நிறுவனத்தின் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் மைவித்ரி செயலியை பதிவிறக்கம் செய்த வாடிக்கையாளர்கள் மற்றும் அந்நிறுவனத்தினுடைய உறுப்பினர்களுக்கும் குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. அவர்கள் அனைவரும் கோவை புறவழிச்சாலையில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரி அருகே உள்ள மைதானத்தில் திரளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் திங்கட்கிழமை கல்லூரி மைதானத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிறுவனத்தின் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்யப்பட்டு இருப்பதாகவும் விளம்பரம் மூலமாக ஆயிரக்கணக்கில் வருமானம் ஈட்டி வருவதாகவும் தாங்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படவில்லை என்றும் திரண்டுள்ள மக்கள் விளக்கமளித்து வருகின்றனர். அந்நிறுவனத்தின் உரிமையாளர் சத்யானந்த் நேரடியாகவே அந்த பகுதிக்கு வந்து பாமக நிர்வாகி தங்கள் நிறுவனத்திற்கு எதிராக புகார் அளித்ததன் பேரில் புகார் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தான் அந்த புகாரை எதிர்த்து புகார் அளித்துள்ளதாகவும் அதனை சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என தெரிவித்துள்ளார்.